வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மீன ராசி மகர லக்னம். இந்த மீன ராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க சாதிக்க துடிப்பவங்களாக இருப்பாங்க. முயற்சியுடையோர் இகழ்ச்சியடையார் அப்படிங்கிறது இவங்களுடைய பழமொழியாக இருக்கும். கண்டிப்பையும் கனிவையும் ஒரு சேர காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. மனநிலையில் சாத்வீகம் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் குணத்தின் அடிப்படையில் ரொம்பவுமே காரசாரமான ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் வெளிப்படையாக அது அவ்வளோ சீக்கிரம் வெளிக்காட்டக்கூடியவங்க அல்ல. அதாவது சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிறது இவங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். குணத்தின் அடிப்படையில் ரொம்பவுமே அமைதியான பொறுமையான மனம் படைத்தவங்களாகவே இருப்பாங்க. எப்போவுமே வந்து கொஞ்சம் ஜோவியலாக இருக்கக்கூடியவங்க தான். கலகலப்பான சூழ்நிலைகளை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் ஆனால் இவங்க கேரக்டர் வைஸ் பார்க்கும்பொழுது அது அப்படியே கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது இவங்ககிட்ட கொஞ்சம் பதட்ட உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் ஹரிபரியாகவே எல்லா விஷயங்களும் செய்வாங்க. அந்த இடத்துல பொறுமை காக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெருசாக ஒத்து வர்றது இல்லை. அதனால் பெரும்பாலும் இவங்களுடைய மனதிற்கும் புத்திக்கும் போராட்டங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். மனம் ஒன்று சொல்லும், புத்தி ஒன்று சொல்லும். பட் இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்கும் லட்சியவாதிகளாக இருக்காங்க, சாதிக்க துடிப்பவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையினுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பே என்னென்னா பேரும் புகழோட மற்றவங்க முன்னாடி தன்னுடைய தனித்துவத்தை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். தான் ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதித்து பேர் வாங்கணும் அப்படிங்கிறதா தான் இருக்கும். இறந்த பிறகும் கூட தன்னுடைய பேர் நிலைச்சிருக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவங்க. இவங்க வந்து வாழ்க்கையை முழுவதுமே லட்சிய உணர்வுகளோடு தான் இருப்பாங்க. ஸோ அதனால் இவங்க வந்து ரொம்பவுமே ஆக்டிவான பர்சன் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது பிடிக்காது. சும்மா இருக்கிறவங்களை கண்டாலும் இவங்களுக்கு பிடிக்காது. இவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான். ஏதாவது ஒரு விஷயங்களை எடுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு வேலையில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கிற மாதிரியே காமிச்சிக்கங்க, இவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கிடலாம். ஸோ அந்த அளவுக்கு இவங்க வந்து இந்த வேலை நுட்பம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் மற்றும் மதிப்பு தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. உழைப்பாளிகளை மதிக்கக்கூடிய பக்குவம் குணம் இவங்களுக்கு உண்டு. நிறைய இடங்கள்லாம் பார்க்கலாம். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லலாம் பார்த்திங்கன்னா, இல்லை பெரிய தொழிற்சாலைகள் மாதிரியான இடங்களெல்லாம் பார்க்கலாம். பெரிய முதலாளிகளாக இருந்தாலும் கூட தொழிலாளர்களோடு சேர்ந்து சமமாக எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு வருவாங்க. அவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க இந்த மாதிரியான ராசி லக்னங்களில் பிறக்கக்கூடியது தான். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய வேலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதற்கு மதிப்பு கொடுப்பாங்க. சும்மா ஆள் பார்த்து தரம் பார்த்து பழகக்கூடியவங்க அல்ல. ஆனால் அதுக்காக எல்லார்கிட்டேயுமே சமமான மனப்பான்மையோடு இருப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வேலைக்கு, காரியங்கள், செயல்பாடுகளுக்கு மதிப்பு மரியாதை முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட, திறமை பெற்றவங்கக்கிட்ட இவங்க எப்போவுமே சமமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் என்பதும் இவங்களுக்கு உண்டு. ஆனால் ரொம்பவுமே கட்டுப்பாடு மிகுந்தவங்களாக இருக்கிறதுனால இவங்கக்கிட்ட ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒழுக்க நெறி இல்லாமல் தாங்கிட்ட யார் இருந்தாலும் சரி, என்ன உதவிகள் கேட்டாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் இந்த பாரபட்சமெல்லாம் கிடையாது. ஒழுங்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது கிடைக்கும், இல்லைன்னா எப்படியோ போங்க அப்படின்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி உதவக்கூடிய குணம் இருந்தாலும் கூட ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்கிற மாதிரி இடம் பொருள் ஏவல் அறிந்து தான் எல்லா விஷயங்களும் இவங்க செய்யக்கூடியவங்க. பட் ஜென்ரலாகவே இவங்களுக்கு இலகிய மனம் அப்படிங்கிறது இருக்குது. எல்லாருக்கும் உதவக்கூடிய ஒரு குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும்.
அதே போல் கொஞ்சம் உணவு பிரியர்களாக இருப்பாங்க, பொழுதுபோக்கு பிரியர்களாகவும் இருப்பாங்க. என்னதான் இவங்க எப்போவுமே வேலை கடமை அப்படின்னு இருந்தாலும் கூட அதுக்கு ஏற்ற அளவுக்கு இந்த ரிலாக்ஸேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவங்க. அதாவது மனசுக்கும் புத்திக்கும் வேறுபாடுகள் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். உங்களுடைய மனம் எப்போவுமே கொஞ்சம் இரட்டை நிலைகளை தான் வேலை செய்யும். எந்த அளவுக்கு இவங்க காரியங்களில் பற்றுடையவங்களாக இருக்காங்களோ, எந்த அளவுக்கு இவங்க முயற்சிகள் சாதனை சிந்தனைகள் மூழ்கி இருக்கிறாங்களோ, அந்த அளவுக்கு இவங்களுடைய பொழுதுபோக்கு, ஓய்வு இந்த மாதிரியான விஷயங்களை நோக்கியும் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இவங்க ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கடினமாக எல்லா விஷயங்களும் செஞ்சுட்ருப்பாங்க. பட் அதே நேரம் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் எதுலேயுமே ஒட்டாமல் இவங்க பாட்டுக்கு தனியாக ரிலாக்ஸேஷனான மோடில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளில் இருப்பாங்க. ஸோ இந்த இரட்டை நிலைகள் இவங்ககிட்ட மாறி மாறி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதாவது இவங்களுடைய மனம் இந்த ரெண்டு விஷயங்களையுமே அதிகமாக எதிர்பார்க்கும். பேச்சுவார்த்தைகளில் திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே அவங்க வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் அதிகமாக பேசக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நல்ல பேச்சாற்றல், பேச்சு திறமை அப்படிங்கிறதும் உண்டு. வசீகர பேச்சு திறமை அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லை செயலாக்கி காட்டுவது அப்படிங்கிறதை காட்டிலும் ஒரு இருக்கிற விஷயத்தை இல்லாமல் ஆக்கவும் முடியும், இல்லாத இருக்கிற விஷயத்தை இருப்பதாக மாற்றவும் முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். சொத்து சுகங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள், வாகன விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேவைக்கேற்ப இருந்தாலும் போதும். அதாவது இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அந்த விஷயங்களை பெருசாக எக்ஸ்பெக்டேஷன்லாம் வச்சுக்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் சரி அதற்கு ஏற்ற மாதிரி அனுசரித்து போகக்கூடிய தன்மை இருக்கும். குடிசையில் இருந்தாலும் இவங்களால் இருக்க முடியும், மாட மாளிகையில் இருந்தாலும் இவங்களால் இருக்க முடியும். இப்போ நார்மலாக சொத்து சுகங்கள் மேலே பற்றுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக இருக்காது. ஆனால் அது இடத்துக்கு தகுந்த மாதிரி குடிசையில் இருக்கிற மாதிரியும் இவங்களால் இருக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க. மாட மாளிகையில் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை இவங்க அமைத்துக் கொள்வாங்க. ஜென்ரலாக சொத்து சுகங்கள், வாகன அமைப்புகள் உங்களுக்கு ஒரு அளவான நிலைகளில் செயல்பட்டுட்டு இருக்கும். அண்ட் பொருளாதார விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அளவான நிலைகள் இருந்தாலும் கூட காரியங்களில் கொஞ்சம் அதிகமான இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதாவது காசுக்காக எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து உங்களுக்கு கிடையாது. ஆனால் காசுக்காக பாடுபடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதாவது எதை வேணாலும் செஞ்சு எப்படி வேணாலும் காசு சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அல்ல. இந்த வகையிலும் உங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்களில் பெருசாக பற்றுதல் அப்படிங்கிறது இருக்காது. பட் நேர்மையான வகையில் இவங்க காசு பண விஷயங்களில் அக்கறை காட்டக்கூடியவங்க தான். அது சார்ந்த காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்க தான்.
பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க தான். வெளி இடங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கான தனித்துவத்தை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள்லாம் கொஞ்சம் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளும் செய்து கொடுக்கவும் இவங்க செய்வாங்க. ஸோ நார்மலாகவே இந்த புற வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். அண்ட் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இவங்க வெளி இடங்களுக்கு போய் தான் இவங்களை பற்றி இவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வெளியிடங்களுக்கு போனால் தான் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். குடிச்சிட்டுக்குள்ளேயே குதிரை ஓட்டுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு செட் ஆகாது. அதனாலேயே இந்த புற வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நார்மலாகவே இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், தானாகவே வரவும் செய்யும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் இவங்க ஒரு அளவான ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இங்கேயும் பார்த்திங்கன்னா இந்த மனதிற்கும் புத்திக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா மீனராசி அப்படிங்கும்போது நார்மலாகவே அவங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் வழக்கமாக செய்து வரக்கூடிய விஷயங்கள், ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போய் அந்த ஆலய தரிசனமெல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. அதாவது திவ்ய தேச பயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிலர்லாம் பார்த்திங்கன்னா புது புது இடங்களுக்கு போய் புதிய புதிய கோயில்கள்லாம் பார்த்து தரிசித்து ஆன்மீகத்தில் தன்னை டெவலப் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் இயற்கையாகவே இந்த மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. பட் இந்த மீனராசி மகர லக்னம் அப்படின்னு வரும்போது இந்த ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு. ஏன்னா இவங்க வந்து தன் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவங்க, உழைப்பை நம்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடவுள் சார்ந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கும், மத நம்பிக்கை எல்லாமே இருக்கும். பட் அதுக்காக எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது கிடையாது. தன்னோட உழைப்பும் தன்னுடைய பங்களிப்பும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கை லட்சியமே பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ கடவுள் மேலே முழுசாக நம்பிக்கையை போட்டு அமைதியாக உட்காந்துருக்கிறது உங்களுக்கு செட் ஆகாது. அதனால் இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அதே போல் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் அதிக ஈடுபாடுகள் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மொத்த வாழ்க்கையுமே ஏதாவது ஒரு வேலை சிந்தனைகளை தான் மூழ்கி இருக்கும். ஸோ அந்த வகையில் காரியத்தில் எப்போவுமே கருத்தாக இருக்கக்கூடியவங்க தான். பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் காரியங்கள்னு வரும்போது கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடியவங்க, பதட்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் போட்டி மனப்பான்மையோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி காரியங்கள்னு வரும்போது கொஞ்சம் தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வரத்தான் செய்யும். அதே போல் இவங்க என்ன தான் ஆக்டிவான பர்சனாக இருந்தாலும் கூட காரியங்கள் அப்படின்னு வரும்போது எதையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்ய முடியாது. அங்கே வந்து பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். உண்மையை சொல்லப்போனால் இவங்க வந்து மனதால் காரியத்தில் ரொம்பவுமே பொறுமைசாலிகளாக தான் இருப்பாங்க.
ஆனால் இவங்களுடைய குணம் வந்து அதை ஒத்துக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் உடனுக்குடனே நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. டைமை வேஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காத ஒன்று. ஸோ அதனால் கொஞ்சம் அவசரப்பட தான் செய்வாங்க. ஸோ அந்த நிலைகளில் உங்களுக்கு கொஞ்சம் பக்குவம் அப்படிங்கிறது தேவைப்படும். பிரயாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. திரைக்கடல் ஒளியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது உங்களுக்கு பொருத்தமான ஒன்றாக இருந்தாலும், எல்லா இடங்களுக்கும் போய் வரக்கூடிய நிலைகள் இருந்தாலும் கூட டைம் பாஸ்க்காக இதை செய்யக்கூடியவங்கள காரிய ரீதியான பிரயாணங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் விருப்பம் இருக்கும். சும்மா வெட்டியாக ஊர் சுற்றிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக செட் ஆகிறதில்ல. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் சொல்லலாம். நார்மலாகவே உங்களுக்கு குடும்ப பற்று அப்படிங்கிறது ஒரு வகையில் இருக்கத்தான் செய்யும். குடும்ப காரியங்களை தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளவும் செய்வாங்க. நிறைய பேருக்கு குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறது தானாகவே வந்து அமையவும் செய்யும். ஸோ நார்மலாக குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் ஈடுபாடுகள் காட்டுவாங்க. அதாவது மனசளவில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னாலும் கூட குணத்தின் அடிப்படையில் குடும்பத்தின் மேலே ஒரு அக்கறை காட்டக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு உண்டு. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். பெற்றோர்கள் வகையில் அரவணைப்புகளை பெற்றவங்களாக தான் இருப்பாங்க. பட்டு இதெல்லாமே பார்த்திங்கன்னா வயது நிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்தந்த வயதுக்கு தகுந்த பெற்றோர்களுடைய அரவணைப்பு அப்படிங்கிறது எல்லா நேரத்திலும் ஒரே முட்டை பாசத்தை கொட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரம் எல்லா நேரத்திலும் தம் மேலே வெறுப்பை காட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்தந்த வயது நிலைக்கேற்ப பெற்றோருடைய ஆதரவு எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த ஆதரவுகளை இவங்க கிடைக்க பெற்று வருவாங்க. இவங்களும் அப்படி தான், பெற்றோர்கள் வகையில் எப்படி இருக்கணுமோ அப்படி அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அமைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமான நிலைகள் இருக்கும். தாயாரோட அரவணைப்பு அப்படிங்கிறது இயற்கையாகவே இவங்களுக்கு உண்டு. ஆனால் இவங்களுடைய தாயார் வந்து கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டியாக தான் இருப்பாங்க. அதாவது டென்ஷன் அப்படிங்கிறத கண்டிப்பு அப்படிங்கிறது இவங்ககிட்ட அதிகம். எல்லா விஷயத்துலையுமே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ரொம்பவுமே ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஆட்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய உறவினர்கள் மத்தியில் சில சங்கடங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். சொந்த பந்தங்கள் முன்னாடி தான் தோற்றுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க ரொம்பவுமே அவங்களுடைய வாழ்க்கையில் மெனக்கெட்டு வருவாங்க. அதே போல் இவங்களுடைய தந்தை பார்த்திங்கன்னா ஒரு யதார்த்தவாதிகளாக இருப்பாங்க. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான நபர்கள் தான். மற்றவர்களுடைய மனமறிந்து செயல்படக்கூடிய திறமை அவங்களுக்கு உண்டு. சும்மா 2 நிமிஷம் பழகினாலே போதும், அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி மற்றவங்க குணம் மனம் அறிந்து செயல்படக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஸோ ஜென்ரலாகவே பெற்றோருடைய அரவணைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக உடன்பிறப்புகள் மேலே இவங்க அளவு கடந்த பற்று பாசம் வைக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ராசியின் அடிப்படையிலும் சரி, லக்ன அடிப்படையிலும் சரி, உடன்பிறப்புகளோட அரவணைப்புகளை கிடைக்கப்பெற்றவங்களாக இருப்பாங்க. எல்லா காலகட்டங்கள்லையுமே ஏதோ ஒரு வகையில் உடன்பிறப்புகளோட ஒத்துழைப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
என் உடன்பிறப்புகள் மேலே அளவுக்கு அதிகமான பற்று பாசம் வைக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. கொஞ்சம் ஏட்டிப்போட்டியான சமாச்சாரங்கள் அப்படின்னு காலத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வந்துட்டு தான் போகும். கொஞ்சம் போட்டி பொறாமைகள் அப்படின்னு இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் என்றைக்குமே உடன்பிறப்புகளை வந்து விட்டு கொடுக்கக்கூடியவங்க அல்ல. இவங்களும் சரி, இவங்களோட உடன்பிறப்புகளும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யத்தன்மையோடு தான் இருந்துட்டு வருவாங்க. திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இதுவும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் குணாதிசய வேறுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இவங்களோட வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இவங்க பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் அவசரப்பட்டு செய்வாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு மன ரீதியான ஒத்துழைப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்றுரும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மன பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசு ரெண்டும் ஒத்து போயிடுச்சு அப்படின்னாலே பல பிரச்சனைகள் சால்வ் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மீனராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு மனப்பொருத்தம் அப்படிங்கிறது ஈஸியாக அமைஞ்சிடும். மனசளவில் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து ஒத்து போகக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. எல்லா வகையிலையுமே தனக்கு ஒரு சூட்டபுளான வாழ்க்கை துணையை பெறக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஆனால் குணத்தின் அடிப்படையில் தான் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதுலேயுமே வாழ்க்கை துணை வந்து எல்லா விஷயங்களையும் அனுசரித்து போயிடுவாங்க. இவங்க தான் சில இடங்களில் கொஞ்சம் பதற்றத்தை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இவங்க கொஞ்சம் அனுசரித்து போயிட்டாங்கனாலே போதும், இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லா காலகட்டங்களுமே ஒரு சாதகமான அமைப்புகளை தான் கொடுக்கும். இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு சாதகமான நிலைகள்லேயே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காதல் திருமணங்கள் கூட கைகூடும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எப்போவுமே ஈடுபாடுகள் இருக்கும். அதாவது ராசி அடிப்படையிலும் சரி, லக்ன அடிப்படையிலும் சரி, குழந்தைகள் மேலே ஒரு தனி பிரியம் பாசம் அப்படிங்கிறது யதார்த்தமாகவே ஏற்பட்டுடும். குழந்தைகளுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காகவே நான் பாடுபட்டு கொண்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஸோ நார்மலாக குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அளவு கடந்த ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. குழந்தைகளும் இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளை பெற்று வருவாங்க. அண்ட் இவங்களைப் போலவே இவங்களுடைய குழந்தைகளுக்கும் கூட இந்த உடன்பிறப்புகள் மேலே பற்று பாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு அளவான அமைப்புகள் தான். அதாவது பெருசாக பாசிட்டிவ் அப்படிங்கிறதும் கிடையாது, அதே பெருசாக நெகட்டிவ் அப்படிங்கிறதும் கிடையாது. காலநிலைகளுக்கு ஏற்ப இதில் சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்துட்டு இருக்கும். பட் பர்சனலாக வந்து உறவினர்கள் நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அட்ராக்ட் ஆகக்கூடியவங்க அல்ல தான். ஸோ இது வந்து சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி வந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஜென்ரலாக இது வந்து ஒரு அளவான அமைப்புகள் தான். பெரிய அளவில் சங்கடங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அதுக்காக வராமலும் இருக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கும் இல்லை. சும்மா போய் ஏதோ டென்ஷன் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் அதெல்லாம் பெருசாக கண்டுக்கொள்ளாமல் இருப்பாங்க, அவ்வளோதான். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அளவான அமைப்புகள் தான். நார்மலாகவே இவங்க கொஞ்சம் லட்சியவாதிகளாக இருக்கிறதுனால தேவைகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்க ஈடுபடக்கூடியவங்க அல்ல. தன்னுடைய திறமையை வெளிக்காட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தோடையே செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இதனால் இவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஆட்கள் தான். ஸோ இவங்களுக்கு உண்டான அந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கணும்னு அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகள் கிடைக்காத பட்சத்தில் இவங்களுடைய தொழில் வேலை உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது தன்னுடைய பேருக்கும் தன்னுடைய காரியங்களுக்கும் எந்த ஒரு குற்றம் குறையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில். மற்ற விஷயங்கள் எல்லாமே இதற்கு அப்பாற்பட்ட நிலைகளில் தான் இருக்கும். நார்மலாக தொழில் வேலை உத்தியோக ரீதியாக திறமையை வெளிப்படுத்தக்கூடியவங்க தான் நல்ல காரியவாதிகள், திறன் பெற்றவங்களாகவே இருப்பாங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இவங்களுக்கு எப்போவுமே ஒரு ஸ்லோ டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான் இருக்கும். படிப்படியான முன்னேற்றங்கள் தான் இருக்கும். எடுத்த உடனே தான் பெரிய ஆளாயிரணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு செட்டே ஆகாது. கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. பட் ஏதோ ஒரு காலத்தில் இவங்களுக்கு உண்டான அந்த ரெகக்னேஷன் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்றவங்களாக இருப்பாங்க. ஸோ அதற்குண்டான பொறுமை நிதானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ ஓவராலாகவே இவங்க வந்து இந்த தொழில் வேலை உத்தியோகத்தில் திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆனால் திறமைக்கு மதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். அதுக்கு தகுந்த பொறுமை தான் இவங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ ஓவராலாக இந்த மீனராசி மகர லக்னம் என்பது இவங்க வந்து எக்ஸ்டர்னல் லைஃப்பில் அதிகமான இன்வால்மெண்ட் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது போற்றுதலுக்குரியதாக இருக்கும். மற்றவங்க முன்னாடி பேரும் புகழோடு வாழக்கூடிய அமைப்புகளை பெற்றிருப்பாங்க. அதுக்கேற்ற சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் வந்து தானாகவே அமையும். பட் அதுவே சுய ஜாதக அமைப்புகள் சரியில்லாத பட்சத்தில் அதற்கான முயற்சிகளில் காலம் முழுக்க இறங்கி கொண்டே இருப்பாங்க. அதன் மூலமாக நிறைய அனுபவங்களை பெற்றவங்களாக இருப்பாங்க. அந்த அனுபவங்களை மற்றவங்களுக்கு பகிரக்கூடிய வகையில் இவங்களுக்கு சில சாதகமான நிலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.